தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள் நடித்தாலும் ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடித்த ஒரு நடிகை nivetha pethuraj அவர்கள். ஸோ இப்போது அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கிற ஒரு போஸ்ட் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே வந்து அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுலேயுமே ரொம்ப பேர் நிறைய ஜென்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க போட்ட போஸ்ட் இவங்க வந்து இப்போது கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய காதலனை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு எல்லாருமே என்ன நிவேதா இப்படி எங்களெல்லாம் ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னாக சொன்னாலும் நிறைய பேர் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் மாப்பிள்ளையோட ஃபோட்டோ ஒன்றே ஒன்று இருந்தால் எப்படி முகத்தை பார்க்க முடியும், அதுவும் சைட் ஃபோக்கஸாக இருக்கேன்னு வந்து பார்த்தா, ஆனால் அவங்களோட ஐடியும் வந்து மெஷர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ராஜ்ஹித் இப்ரான் அப்படின்ற ஒரு பேர். ஸோ உள்ளே போய் பார்த்தா அட மாப்பிள்ளை சூப்பராக இருக்கார், உங்களுக்கு கரெக்டான மேட்சாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.